இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஓவர் குடிப்பழக்கத்தால் சினிமா வாழ்க்கையும் கெட்டு ஏகப்பட்ட பின் விளைவுகளை சந்தித்து பல பிரச்சனைகளில் சிக்கி குடும்ப வாழ்க்கையும் பாதித்த பிரபலமான பத்து நடிகர்கள் இருக்காங்க. அவங்க குடிக்கலைன்னா என்ன ஆகும், அவங்க குடிக்கிறதுக்கு என்ன காரணம், யார் காரணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மர்மங்கள் என்ன, மிக முக்கியமாக அந்த பத்து நடிகர்கள் யார் யார் அப்படின்ற மாதிரியான பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி மதுவை அறவே ஒழிக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் டாப் பிரபலங்களாக ரவுண்டு கட்டி கொண்டிருந்த பத்து நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழிச்சாட்டியம் அட்டூழியம் அப்படின்னுட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த குடி பழக்கத்தால் பின் விளைவுகளை பல பின் விளைவுகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்திருக்காங்க. அப்படி என்னென்ன பிரச்சனைகள் பின் விளைவுகள் சந்திச்சிருக்காங்க, யார் யார் அந்த நடிகர்கள் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக பார்க்கலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகர் எஸ் எஸ் சந்திரன். பதினைந்து வயதில் நடிக்க துவங்கிய இவர் எழுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்திருக்கின்றார். அதிலும் சிவாஜி கணேசன் காலம் முதல் ரஜினி, கமல் உள்ளிட்ட பல்வேறு முன்னணி நடிகர்களுடன் இணைந்து தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கினார். இவர் நடித்த படங்களில் எல்லாம் வித்தியாசமான நடிப்பை வெளிக்காட்டியவர். அரசியலிலும் ஆர்வம் காட்டிய எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் புகழின் உச்சியில் உச்சத்தில் இருக்கும்போது மது உள்ளிட்ட ஒரு சில கெட்ட பழக்கத்தினால் தன்னுடைய மொத்த சினிமா வாய்ப்புகளையும் தொலைத்தார் அப்படின்ட்டு தான் சொல்ல வேண்டும். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் பாண்டியன். எண்பதுகளில் மண் வாசனை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான நடிகர் பாண்டியன் அவர்கள் அதன் பிறகு தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து கொண்டிருந்தார். இதனால் அவருடைய குரு இயக்குனர் பாரதி ராஜாவினாலே அடுத்த ரஜினி என பாராட்டப்பட்டார். அதன் பின் அரசியலிலும் ஆர்வம் காட்டிய பாண்டியன் அவர்கள் அங்கு கிடைத்த நட்பினால் குடிப்பழக்கம் அவரை தொற்றி கொண்டது, ஆட்கொண்டது. சுமார் எண்பது படங்கள் வரை நடித்த பாண்டியன் அவர்கள் அதன் பின் கதை சரியாக தேர்வு செய்யாமல் ஏனோ தானோ என்று கிடைத்த படங்களிலெல்லாம் நடித்து சினிமா வாழ்க்கையையும் கெடுத்து கொண்டார். பிறகு அரசியல் கட்சிகளும் அவருக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்காமல் பிரச்சாரத்திற்கு மட்டுமே பயன்படுத்திவிட்டு தூக்கி தூர போட்டுவிட்டனர். இதனால் பெரும் மனமுடைந்த பாண்டியன் அவர்கள் குடிக்க கூட காசில்லாத அளவுக்கு சென்றார். ஒரு கட்டத்தில் மஞ்சள் காமாலை வர கல்லீரல் பாதிப்படைந்து பரிதாபமாக காலமானார். ஏகப்பட்ட குடிப்பழக்கம் அவரை ஆட்கொண்டதும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சென்று கடைசியாக இறப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. அவருடைய சினிமா வாழ்க்கையும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டதற்கு இந்த குடிப்பழக்கம் முக்கியமானதாக அமைந்தது.
அடுத்து இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகர் வாகை சந்திரசேகர். எண்பதுகளில் நடிகராக கலக்கி கொண்டிருந்த நடிகர் சந்திரசேகர் அவர்கள் அரசியலிலும் ஆர்வம் கொண்டவர். இவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி தனக்கென இருந்த நல்ல பெயரை கெடுத்து கொண்டார். இதனால் அவருக்கு ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகளும் வராமல் போனது. அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகர் ஜனகராஜ். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களான கவுண்டமணி, செந்தில் உச்சத்தில் இருந்த அதே சமயத்தில் தனக்கென ஒரு தனி இடத்தை வகுத்தவர்தான் நடிகர் ஜனகராஜ் அவர்கள். இவர் காமெடியனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தியவர். எண்பது தொண்ணூறுகளில் டாப் நடிகர்களின் படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருந்த ஜனகராஜ் அவர்கள் சுமார் இருநூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். சினிமாவில் பேரும் புகழும் கிடைத்த பின்பு ஒரு கட்டத்தில் ஓவர் குடிபோதைக்கு அடிமையானார். இதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடிகர் Vijay சேதுபதி நடிப்பில் வெளியான தொன்னூற்று ஆறு படத்தில் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்தார். குடிபோதையால் அவருடைய சினிமா வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அடியோடு பல வருடங்கள் காணாமல் போனது. இதன் காரணமாக அவர் குடியிலிருந்து விடுபட்டு விட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. அதாவது சினிமா வாய்ப்பு பறிபோனதால் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பினார், குடிக்காமல் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அது எந்த அளவு உண்மை அப்படின்னுட்டு தெரியல. அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது நடிகர் ராதா ரவி. எம் ஆர் ராதாவின் மகனான ராதா ரவி சினிமாவில் குணச்சித்திர கதாபாத்திரம், வில்லனாக ஏகப்பட்ட படங்களிலும் நடித்திருக்கிறார். இவர் அரசியலிலும் ஆர்வம் கொண்டவர். இவரிடம் பிடிக்காத விஷயம் என்னவென்றால் மேடை பேச்சுகளிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் கொஞ்சம் கூட நாவடக்கம் இல்லாமல் பிரபலங்களை இஷ்டத்திற்கு வசைபாடுவார். இதனால் அவர் பெரியவர் என தன்னையே காட்டிக்கொள்ள நினைக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் அப்படியெல்லாம் பேசி அவரது தரத்தை தாழ்த்தி கொண்டார். எவரும் குடிப்பழக்கம் கொண்டவர் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் மணிவண்ணன். இயக்குனராக தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர்தான் இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள். இவர் நானூறு படங்களுக்கு மேல் வில்லனாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தியவர். தமிழ் சினிமாவின் டாப் பிரபலமாக வலம் வந்த சமயத்தில் ஏகப்பட்ட சர்ச்சைக்குரிய பேச்சுகளை மேடையில் பேசி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். இவர் கடவுள் மறுப்பாளராகவும் கம்யூனிச சித்தாந்தவாதியாகவும் திகழ்ந்தார். ஆகவேதான் அவரும் கலப்பு திருமணம் செய்து கொண்டு அவரது பிள்ளைகளுக்கும் கலப்பு திருமணம் செய்து வைத்தார். அது மட்டுமல்லாமல் இவர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் எல்லாம் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை ரசிகர்களிடம் அழுத்தமாக பேசி அவப்பெயரை பெற்றார். நடிகர் மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் மாரடைப்பால் காலமானார். அவரது மரணம் அதிக குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் தான் நேர்ந்தது என்று அப்போது பல செய்திகள் வெளியாகியிருந்தது. இது குறித்து மணிவண்ணன் அவர்கள் இறந்து சுமார் பத்து வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய அண்ணனுடைய இறப்பு பற்றி மணிவண்ணனின் சகோதரி பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னரே அவர் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார். அவருக்கு புற்றுநோயின் தாக்கம் அதிகமானதால் தான் இறந்து விட்டார். அண்ணன் இறந்த சில நாட்கள்லேயே அண்ணியும் இறந்து விட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது மணிவண்ணன் அவர்களுக்கு குடிப்பழக்கம் இருந்தது அப்படின்னுட்டோம், அவர் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் தான் பார்த்தீங்கன்னா அவர் குடிப்பழக்கத்தை விட்டார் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட குடிப்பழக்கத்திற்கு மணிவண்ணன் அவர்கள் ஆளாகி இருந்தார் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஏழாவதா நம்ம பார்க்க போறது நடிகர் விஜயகாந்த் அவர்கள். அரசியலிலும் சினிமாவிலும் ஆதிக்கம் செலுத்திய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உச்ச பிரபலமாக இருந்த சமயத்தில் ஒரு சில நல்ல விஷயங்களை செய்திருந்தாலும் ஏகப்பட்ட ரகளைகளையும் செய்திருக்கிறார். இவர் செய்த அழிச்சாட்டியம் கொஞ்சம் நெஞ்சமா? அந்த அளவிற்கு மது அருந்திவிட்டு பிரச்சார மேடைகளில் நாக்கை மடித்தும் கையை ஆட்டியும் கோபமாக பேசி தன்னுடைய பெயரை கெடுத்து கொண்டார் அப்படின்னுட்டு பல பிரபலங்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, நிதானத்தை இழக்கும் அளவிற்கு மது அருந்திவிட்டு பொது நிகழ்ச்சிகளில் இஷ்டத்திற்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி கொட்டுவார். ஒருவேளை அவர் மட்டும் அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் இப்போது தமிழகத்தின் முதலமைச்சராக கூட மாறி இருக்கலாம் அப்படின்னுட்டு அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல சினிமாவிலும் கமல், ரஜினி போன்று கேப்டனும் இப்போது வரை ரவுண்டு கட்டி வலம் வந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்காமல் போனது. அதற்கு பதில் அவருடைய தலைமையில் தொண்டர்களுடன் ஆறு மணி அவதாரம் எடுத்து குடி போதையில் குடியும் கும்மாளமுமாய் ஆட்டம் போட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அவருக்கு நெருக்கமான முக்கிய புள்ளிகள். அவருடைய கட்டுப்படுத்த முடியாத குடிப்பழக்கத்தினால் இப்போது உடல் நல குறைவுடன் வீல் சேரில் கேப்டன் முடங்கி போனார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய இந்த நிலைமைக்கு குடிப்பழக்கமும் ஒரு மிக முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அதாவது சினிமா வாழ்க்கையும் கெட்டு கட்சி அரசியல் ரீதியாகவும் கெட்டு போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குடிப்பழக்கம் அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் மணிவண்ணனின் உதவியாளர், இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி சீமான் அவர்கள். திரைப்பட இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி என பல்வேறு பரிமாணங்களில் மக்களுக்கு பரிச்சயமானவர்தான் நடிகர் சீமான். இவர் நாம் தமிழர் இயக்கத்தை துவங்கி பல போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மேடைகளில் இவருடைய பேச்சுகள் அனைத்தும் அதிரடியாகத்தான் இருக்கும். யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டார். நல்ல விஷயத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைப்பவர். மேலும் இளைஞர்களையும் வெகுண்டெழ செய்து அரசியலில் ஈடுபட வைக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார். ஆனால் அடித்தொண்டையில் அதிரடியாக பேசுவதன் மூலம் இவையெல்லாம் சாதிக்க முடியும் என கண்மூடித்தனமாக நம்புகிறாரோ என பலரும் விமர்சிக்கின்றனர்.
இவர்கள் எல்லோரும் நெருங்கிய நண்பர்கள். ஆறு மணிக்கு மேல இவர்கள் அனைவரும் சீட்டு விளையாட ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இந்த எட்டு பேரில் விஜயகாந்த் தான் கொஞ்சம் ஓவராக ஜாலி பண்ணுவாராம். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது நடிகர் Rajinikanth அவர்கள். Rajinikanth அவர்கள் அப்பொழுது வளர்ந்து வந்த காலகட்டத்தில் தனியாக குடிப்பதை அதிக வழக்கமாக கொண்டிருந்தாராம். அவர் போயஸ் கார்டன் பக்கத்தில் உள்ள hotel Chola, hotel Park, hotel Spring போன்ற இடங்களில் இவரை அதிகமாக காண முடியுமா. இவர் தண்ணி ஊற்றாமல் ராவாக சாப்பிடுவாராம். சைடிஷ் இல்லாமல் சாப்பிடுவது இவருடைய பழக்கமா. குடித்துவிட்டு தனியாக வீட்டிற்கு நடந்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்தாராம். இதனை அதிகமாகவும் ரஜினி அவர்கள் விரும்பி இருக்கிறார். இப்போது குடிப்பழக்கம், மது பழக்கம் ஆகிய இரண்டுமே இல்லாமல் ஒரு நல்ல மனிதராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். ஒரு காலகட்டத்தில் செய்யாத அட்டூழியமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு Rajinikanth அவர்கள் குடி போதை என்று சுற்றி கொண்டிருந்தார். ஆனால் தற்போது அதையெல்லாம் விட்டு ஒழித்து ஒரு நல்ல மனிதராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பதே மிகப்பெரிய விஷயம்தான். இந்த வரிசையில கடைசியா பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகர் Simbu அவர்கள். ஒரு கட்டத்துல தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்து வந்த Simbu அவர்கள் அதன் பிறகு பல தோல்வி படங்களை கொடுத்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி உடல் எடையும் அதிகமாகி போனது. இனி Simbu அவ்வளவுதான் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த சினிமா உலகமும் கட்டம் கட்டிய போது, அதாவது ரசிகர்கள் எல்லாருமே Simbu திரும்பவும் வருவார் அப்படின்ட்டு நினைத்து கொண்டிருந்த நிலையில சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்களே Simbu அவ்வளவுதான்பா அப்படின்னுட்டு சொல்லி கொண்டிருந்த நிலையில ஒரே வருடத்தில் முப்பது கிலோவுக்கு மேல் எடையை குறைத்து தற்போது மீண்டும் ஹிட் படங்களை கொடுத்து வருகிறார். ஏகப்பட்ட குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி மீண்டும் திருந்தி சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களைப் போல Simbu வும் தற்போது ஒரு நல்ல நிலையில் நல்ல நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி சினிமா வாழ்க்கையை தொலைத்த இந்த பத்து நடிகர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.